கதையில் உங்களுடன் இணைவது நான் Kumutha Mahesh. உதயனின் காதலி சந்திரிகா உதயனுக்கு தெரியாமல் கௌதமுடன் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்ததும் மனமுடைந்து போனான் உதயன். சந்திரிகாவும் கௌதமும் அப்படி என்னதான் பேசிக்கொண்டார்கள் என்பதை அறிய உதயன் தன் நண்பன் அரவிந்தின் உதவியுடன் அவர்கள் சந்தித்து பேசிய ரெஸ்டாரண்டில் உள்ள சிசிடிவி பதிவை பார்க்க வேண்டும் என்று அந்த ரெஸ்டாரண்ட் மேனேஜரிடம் போய் கேட்டனர். சிறிது நேரம் யோசித்த மேனேஜர், சார் இன்னைக்கு சிசிடிவி இன்சார்ஜ் வரல, அவர் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு இன்னைக்கு லீவு போட்டிருக்காரு, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சிரும் என்றார். சார் ப்ளீஸ், வேறு யாராவது வச்சு இப்போவே ஃபுட்டேஜை பார்க்க ஏற்பாடு பண்ண முடியுமா? இல்லை சார், அவர் தான் வரணும் என்றார் மேனேஜர். சார் அப்போது நாளைக்கு காலையில் கண்டிப்பாக கிடைச்சிடும் இல்லை? ஆமாம் சார், காலையில் பத்து மணிக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும் என்றார். சரி என்று மேனேஜரின் அறையை விட்டு வெளியில் வந்த இருவரும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் சிறிது நேரம் நின்று பேசிக்கொண்டிருந்தனர். ஏன் உதய், நம்ம வேணும்னா நேராக உன்னோட அசிஸ்டன்ட் சந்திரிகா வீட்டுக்கு போய் இதை பற்றி அவகிட்டே விசாரிச்சு பார்க்கலாமா என கேட்டான் அரவிந்த். உதயனோ அவன் பேசுவதை கேட்காமல் ஏதோ யோசனையில் இருந்தான். டேய் உதய், என்னடா இந்த மாதிரி விஷயத்தில் என்னை விட நீ தான் பயங்கரமாக கோவப்படுவ, ஆனால் இன்னைக்கு நீ ரொம்ப அமைதியாக இருக்கியேடா. ஒன்றுமில்லை என்று தலையை மட்டும் ஆட்டினான் உதயன். இவங்கிட்ட ஏதோ சரியில்லையே என்று ஓரக்கண்ணால் உதயனையே ஆராய்ந்தான் அரவிந்த். சரி வா, நம்ம சந்திரிகா வீட்டுக்கு போய் பார்க்கலாம் என்றான் உதயன். இருவரும் சந்திரிகா வீட்டிற்கு சென்றனர். வீடு பூட்டி இருந்தது. ரெஸ்டாரண்ட்ல இருந்து கிளம்பிட்டான்னு சொல்ற, ஆனால் அவ இன்னும் வீட்டுக்கு வரலையே. ஏன் உதய், சந்திரிகாவுக்கு கல்யாணம் ஆயிருச்சா என்றான் அரவிந்த். இன்னும் இல்லடா, அவ மட்டும்தான் தனியாக இந்த வீட்டில் இருக்கா. அப்படின்னா உதய், எனக்கு ஒன்று தோணுது. என்ன தோணுது என்று கேட்டான் உதயன். தன் நெற்றியை சுருக்கியவாறே, ஒருவேளை கௌதமும் சந்திரிகாவும் லவ்வர்ஸாக இருப்பாங்களோ என்று பெரிய டிடெக்டிவ் ரேஞ்சுக்கு பேசிய அரவிந்தை பார்க்கும்போது உதயனுக்கு கோபம்தான் வந்தது. டேய், என் வாயில ஏதாச்சும் வந்துட போகுது என்றான் உதயன் முகத்தை கடுகடுவென வைத்து கொண்டு. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொன்னா நீ ஏண்டா கடுப்பாகிற, உனக்கு தான் கல்யாணம் ஆயிருச்சே என்று சொல்லி தான் ஏதோ பெரிய காமெடி செய்து விட்டதாக நினைத்து அரவிந்த் சிரித்து கொண்டிருக்க உதயன் அவனை முறைத்து கொண்டிருந்தான். ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத, இப்போ என்ன பண்ணலாம் என்றான் அரவிந்த். அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன் என்று தன் ஃபோனை எடுத்து சந்திரிகாவுக்கு டயல் செய்தான் உதயன். அவன் பக்கத்தில் நின்றிருந்த அரவிந்த், டேய் டேய் யாருக்கு ஃபோன் பண்ணுற? சந்திரிகா நம்பருக்கு கால் பண்ணுனா இது யாரோ பேபின்னு கால் போகுதே என்றான் அரவிந்த். ஃபோனில் வந்த பேபி என்ற பெயரை பார்த்ததும், அதுவா, அவ முழு பேரு சந்திரிகா பேபி, அதான் பேபின்னு சேவ் பண்ணி வச்சிருக்கேன் என்று சமாளித்து கொண்டான்.
ஃபோன் முழுவதுமாக ரிங் முடிந்து கட்டாகிவிட்டது. அவள் ஃபோனை எடுக்கவில்லை. என்னடா ஆச்சு? உதயன் உதட்டை பிதுக்கி தலையை ஆட்டினான். ஒருவேளை அவ உன்னோட ஆஃபீஸுக்கு போயிருக்கவும் வாய்ப்பு இருக்கு, நம்ம ஆஃபீஸுக்கு போய் பார்க்கலாம் வா என்று இருவரும் உதயனின் ஆஃபீஸுக்கு கிளம்பிச் சென்றனர். உள்ளே சந்திரிகாவின் இருக்கை காலியாக இருந்தது. அவ நமக்கு தெரியாம ஏதோ வேலை பண்றா, சரி பார்த்துக்கலாம் விடு, நீ போய் உன் வேலையை பாரு, நானும் கிளம்புறேன். நாளைக்கு காலையில் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு அடுத்த என்ன செய்யலான்னு முடிவு செய்யலாம் என்று சொல்லிவிட்டு அரவிந்த் சென்றுவிட உதயன் காற்றில்லாத பலூன் போல சோர்வாக தன் இருக்கையில் போய் அமர்ந்தான். அவனால் இயல்பாக இருக்க முடியவில்லை. எந்த வேலையிலும் தன் மனதை நிலைப்படுத்த முடியவில்லை. டேபிளின் மேலிருந்த பேப்பர் வெயிட்டை சுற்றியபடியே உட்கார்ந்திருக்க மேனேஜர் உள்ளே வந்தார். சார், நம்ம போன வாரம் வாங்கின மசாலா இன்கிரீடியன்ஸில் மிளகு சரியான தரத்தில் இல்லை. மிளகுல இருந்து ஆயிலை எடுத்துட்டு எந்த சத்தும் இல்லாத மிளகை அனுப்பியிருக்காங்க. அதனால் அவங்க அவங்க ப்ராடக்ட்ஸ் இனிமேல் வாங்க வேண்டான்னு சொன்னீங்க. ஆனால் அவங்க உங்களை நேரில் பார்த்து பேசணும்னு சொல்கிறாங்க, அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு கேட்குறாங்க என்றார். எதுக்கு என்ன பார்க்கணும், நீங்களே அவங்க கிட்ட பார்த்து பேசி அனுப்பிடுங்க, இதையெல்லாம் ஏன் என்கிட்ட கொண்டு வர்றீங்க என்றான் கோபமாக. இல்லை சார், எப்பவுமே இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது சந்திரிகா மேடம் தான் டீல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க இந்த ரெண்டு நாளாக லீவு, அதனால தான் உங்ககிட்ட வந்தேன் என்றார் மேனேஜர். மேனேஜர் சந்திரிகாவின் பெயரை எடுத்ததும் இன்னும் டென்ஷனாகி போனான் உதயன். இதோ பாருங்க மூர்த்தி, எனக்கு பயங்கரமான தலைவலி, இன்னைக்கு என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்க கிட்ட சார் கிட்ட பேசிட்டு நாங்களே கூப்பிடுறோன்னு சொல்லி முடிச்சிடுங்க, வேற யாரையுமே உள்ளே அனுப்பாதீங்க, என்ன ஒர்க் இருந்தாலுமே நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று உதயன் கூற ஓகே சார் என்று கூறிவிட்டு வெளியில் சென்று விட்டார் மேனேஜர். உதயன் தன் காலர் பட்டனை கலட்டிவிட்டு டையை தளர்வு செய்து தலையை பின்பக்கம் சாய்த்து சுழலும் நாற்காலியில் கண்களை மூடி உட்கார்ந்து விட்டான். வீட்டில் தனத்திற்கு மதிய உணவை பரிமாறிவிட்டு அவருடைய மாத்திரைகளை எடுத்து கொடுத்தாள் கண்மணி. எதையோ யோசித்த தனம், கண்மணி, வெளியே டிவி கிட்ட என்னோட ஃபோன் இருக்கு, உதயனுக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட வர சொல்லு. காலையிலையும் சாப்பிடலை, மதியமும் சாப்பிட்டானோ இல்லையோ, ஃபோன் பண்ணி கேளு. வேலை இருக்குதுன்னு சொன்னான்னா நீயே சாப்பாடை எடுத்துட்டு போய் அவனுக்கு கொடுத்துட்டு வந்துடு என்றார். கண்மணி தயங்கி தயங்கி வந்து ஃபோனை எடுத்தாள். சந்திரிகா பேசாததால் அவர் பயங்கரமான கோபத்தில் இருப்பார். இப்போ போய் நான் ஃபோன் பண்ணினா கண்டிப்பாக எனக்கு திட்டு விழும். ஃபோனில் அவனுடைய பெயரை பார்த்து டயல் செய்தாள். ஃபோன் சத்தம் கேட்டு கண் விழித்த உதயன் அத்தை என பெயரை பார்த்ததும் ஃபோனை எடுத்து, அத்தை, ஆஃபீஸ் நேரத்தில் எதுக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
கண்மணியின் மைண்ட் வாய்ஸ், ஐயோ அம்மா கிட்டேயே இப்படி பேசுகிறாருன்னா ஃபோன் பண்ணியிருக்கிறது நான் தானே தெரிஞ்சா ஃபோனுக்குள்ளே கையை விட்டு என்னை அடித்தாலும் அடிச்சிடுவார். ஹலோ, நான் கண்மணி என்றாள். வார்த்தைக்கு பதில் வெறும் காற்றுதான் வந்தது. எச்சில் விழுங்கி தொண்டையை ஈரப்படுத்தி கொண்டாள். என்ன என்றான் உதயன் சத்தமாக. அது அம்மா மதியம் சாப்பிட வீட்டுக்கு வர சொன்னாங்க என்று ஒரே மூச்சில் பேசி முடித்துவிட்டு தன் கண்களை அகல விரித்து அவன் என்ன திட்டப்போகிறானோ என்று அவள் நினைத்த அடுத்த நொடியே, என்ன சோறு சோறுன்னு எப்ப பாரு திங்கிற நினப்புதானா, நீ கொட்டிக்கோ, எனக்கு வேண்டாம், வெய்யி ஃபோனை என்று அவன் அவள் வைப்பதற்கு முன்பாகவே ஃபோனை அவன் வைத்து விட்டான். கண்மணி அவன் திட்டுவான் என்று எதிர்பார்த்திருந்தாலும் அவள் கண்கள் நிறைந்து கண்ணீர் கன்னங்களில் உருண்டோடியது. என்னம்மா அவனுக்கு சொல்லிட்டியா என்று தனம் வருவதை பார்த்ததும் வேகமாக ஃபோனை கீழே வைத்துவிட்டு தன் இரு கைகளையும் வைத்து கண்ணீரை வேக வேகமாக துடைத்து கொண்டாள். ம் சொல்லிட்டேன், முடிஞ்சா வர்றேன்னு சொன்னார். முடிஞ்சா வர்றானா? சரி, வெளி எங்கேயாச்சும் போயிருக்கானோ என்னவோ என்று தனமும் சென்றுவிட என்னடா வாழ்க்கை இது என்று இருந்தது கண்மணிக்கு. தட்டில் உணவை போட்டு சாப்பிட அமர்ந்தவளுக்கு எப்ப பாரு சோறுதானா, நீ கொட்டிக்கோ, எனக்கு வேண்டாம் என்று அவன் திட்டிய வார்த்தைகள் நினைவுக்கு வரவும் தட்டில் போட்ட உணவை அப்படியே மூடி வைத்துவிட்டு எழுந்து சென்று விட்டாள். மாலை எப்போதும் ஏழு மணிக்குள் வீட்டிற்கு வரும் உதயன் இன்னும் வரவில்லை. மாலை நேரங்களில் வருவதற்கு காலதாமதமாகும் போது ஃபோன் செய்து தனத்திடம் சொல்லிவிடுவான். இன்று எந்த ஃபோன் காலும் வரவில்லை. கண்மணிக்கு மனது ஏனோ படபடப்பாகவே இருந்தது. அலுவலகத்தில் வேலை முடிந்து எல்லோரும் போய்விட உள்ளே வந்த வாட்ச்மேன் ஆபீஸின் வெளியில் இருக்கும் மின் விளக்கை ஒளிர விட்டுவிட்டு தேவையில்லாமல் அலுவலகத்தில் எரிந்து கொண்டிருந்த விளக்குகளை அணைத்தார். உதயனின் அறையில் மின்விளக்கு எரிந்து கொண்டிருக்க, சார் இன்னும் இருக்காரு போல என்று அறையை எட்டி பார்த்தார். உதயன் சேரில் தலையை சாய்த்து தன் இருக்கையில் ஜன்னல்களின் மீது கால்களை வைத்து கண்களை மூடி உட்கார்ந்திருந்தான். என்னன்னு தெரியல, உடம்பு ஏதாச்சும் சரியில்லையோ என்னவோ, போய் கூப்பிடலாமா என்று யோசித்தவர் எதுவும் பேசாமல் பார்த்துவிட்டு போய்விட்டார். ஒன்பது மணிக்கு அவருக்கு இரவு உணவை அவருடைய மகன் கொண்டு வந்து கொடுத்தான். சாப்பாடு வந்துருச்சு, மணி ஒன்பதாயிருச்சா, சார் இன்னும் உள்ளேயே தான் இருக்காரு என்று இன்னொரு முறை போய் அறையை எட்டி பார்த்தார் வாட்ச்மேன். அவர் முன்பு பார்க்கும்போது உதயன் எப்படி சுழல் நாற்காலியில் உட்கார்ந்தவாறே கண்களை மூடி இருந்தானோ அதே போலதான் இப்போதும் இருந்தான். மெதுவாக உள்ளே சென்ற வாட்ச்மேன் சார் என்று மெதுவாக கூப்பிட எந்த பதிலும் இல்லை. சார் என்று சற்று உரக்க மீண்டும் கூப்பிட உதயன் கண்களை திறந்தான். சார், மணி ஒன்பது ஆயிருச்சு என்றார் அவர். சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்த உதயன் எழுந்து தன் லேப்டாப் பேக்கை எடுத்துக்கொண்டு கலட்டி வைத்திருந்த கோட்டை கையில் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினான். வரும் வழியில் பாருக்கு சென்று அளவாக குடித்தான். பதினோரு மணிக்கு தனத்தின் போன் வரவும் வீட்டிற்கு கிளம்பினான். எப்போதும் சிங்க நடையுடன் சிரித்து கொண்டே வீட்டிற்கு வருபவன் இன்று முகம் இறுகி தளர்வான நடையுடன் உள்ளே வந்தான். காலையில் இருந்து தண்ணீரும் ஜூஸும் மட்டுமே குடித்ததில் முகம் சுரத்தே இல்லாமல் இருந்தது. அவன் உள்ளே வருவதை பார்த்த பார்த்ததும் தனமும் கண்மணியும் அவன் அருகில் வந்தனர். என்னப்பா இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, வேலை இருந்தா ஒரு ஃபோன் பண்ணி சொல்லி இருக்கலாமே என்று கேட்ட தனத்திடம், ஒரு மீட்டிங் அதான் லேட் ஆயிருச்சு என்று சொல்லி உள்ளே சென்றான். அவனிடம் மது வாசனை வரவும், ஏதாவது பிஸ்னஸ் பார்ட்டிக்கு போயிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன், குடிச்சிருக்கான். கண்மணி, நீ போய் அவனுக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்டுட்டு ரூமுக்கே எடுத்துட்டு போய் கொடுத்துடு என்றார் தனம். அம்மா, அவர் குடிப்பாரா என்றாள் கண்மணி மிரட்சியுடன். இல்லைம்மா, இந்த மாதிரி பிஸ்னஸில் ஏதாவது மீட்டிங்கு பார்ட்டின்னு வரும்போது கூட இருக்கிறவங்க சங்கடப்படுவாங்களேன்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் சும்மா பேருக்கு கொஞ்சம் குடிப்பான், நீ ஒன்றும் பயப்படாத என்றார் தனம். கண்மணி தட்டில் மூன்று தோசைகளையும் சட்னியையும் எடுத்துக்கொண்டு அறைக்கு சென்றாள். அவன் அலுவலக உடையை மாற்றி வீட்டில் அணியும் ஆடைக்கு மாறியிருந்தான். ஃபோனை எடுத்து அதில் சந்திரிகாவும் அவனும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தான். கண்மணி உணவு தட்டை மேஜையின் மீது வைத்துவிட்டு, நீங்கள் காலையிலையும் சாப்பிடலை, மதியமும் சாப்பிட்டீங்களான்னு தெரியல, அதான் தோசை எடுத்துட்டு வந்திருக்கேன் என்றாள் மெதுவாக. மனமும் உடம்பும் சோர்ந்து போயிருந்ததாலோ என்னவோ கண்மணியை எதுவும் திட்டாமல் நல்ல பிள்ளை போல தட்டை வாங்கி கொண்டான். கொலை பசியில் இருந்தவனுக்கு தட்டில் இருந்த மூன்று தோசைகளும் ஒரு நிமிடத்தில் வயிற்றுக்குள் இடம்பெயர்ந்து விட்டது. அவன் சாப்பிட்ட வேகத்தை பார்த்தவுடனேயே கண்மணிக்கு தெரிந்துவிட்டது அவன் காலையிலிருந்தே பட்டினியாகத்தான் இருந்திருக்கிறான் என்பது. இன்னொரு தோசை கொண்டு வரவா என்று அவள் முடிப்பதற்கு முன்பாகவே தன் இடது கையை உயர்த்தி காட்டி வேண்டாம் என்று சைகை மொழியில் சொன்னான். அவன் சாப்பிட்டுவிட்டு தட்டை கொடுக்கவும் வாங்கிச் சென்ற கண்மணி சமையலறையில் தட்டை கழுவிக்கொண்டே யோசித்தாள். ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கிறது என்று நினைத்தவளாய் மீண்டும் உதயனின் அறைக்கு வந்தாள். அவன் சந்திரிகாவின் போட்டோவை வைத்து அதை பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். கடவுளே, இவங்களுக்கு இடையில என்ன ஏன் கொண்டு வந்தாய் என்று எண்ணியவாறே அவனை பார்த்தபடியே படுத்துவிட்டாள் கண்மணி. தண்ணீர் குடிப்பதற்காக இரவில் எழுந்த கண்மணி உதயன் தூங்காமல் அறையில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருப்பதை பார்த்து பயந்து விட்டாள். மணி இரண்டு ஆகியிருந்தது. அவன் நடவடிக்கைகள் அந்த அளவுக்கு மாறிப்போயிருப்பதை பார்ப்பதற்கு அந்த இரவு நேரத்தில் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது அவளுக்கு. காலை ஐந்து மணிக்கு கண்மணி கண் விழிக்கும் போதே உதயன் குளித்து ரெடியாகியிருந்தான். இவ்வளவு சீக்கிரம் கிளம்பியிருப்பவரை பார்த்ததும் ஏதோ முக்கியமான வேலை இருக்கும் போல என்று நினைத்த கண்மணி அவனுக்காக காலை உணவை சீக்கிரம் செய்ய ஆரம்பித்தாள். அவன் சாப்பிட எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு காலை ஆறு மணிக்கே கிளம்பி போனான். அன்று காலை ஒன்பது மணிக்கு அரவிந்த் உதயனின் வீட்டிற்கு வந்தான். இருவரும் ஒன்றாகவே ரெஸ்டாரண்டிற்கு போகலாம் என்ற எண்ணத்தில். ஆனால் உதயன் வீட்டில் இல்லை. கண்மணியிடம் விசாரித்ததில் அவர் ஆறு மணிக்கே கிளம்பி போயிட்டாரு என்றாள். ஆறு மணிக்கேவா? எதுக்கு இவ்வளவு சீக்கிரமா? ஆஃபீஸில் ஏதாச்சும் வேலை இருக்குமோ? அரவிந்த் தலையை கோதியபடியே யோசித்தான். அங்கிருந்தே உதயனுக்கு ஃபோன் செய்தான். உதய், எங்கே இருக்க? நான் உன்னை பிக்கப் பண்ணலான்னு உங்கள் வீட்டுக்கு வந்தேன் என்றான். மறுமுனையில் உதயன், நான் ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்கேன், நீ அங்கேயே வந்துடு என்றான். ஏன் தனியாக போனான் என்று யோசித்த வண்ணம் அரவிந்த் அங்கு போய் சேர்ந்தான். உதயன் ரெஸ்டாரண்டில் உட்கார்ந்து காஃபி குடித்து கொண்டிருந்தான். உன் வீட்டில் கேட்டால் நீ ஆறு மணிக்கே கிளம்பி போயிட்டேன்னு சொன்னாங்க. என்னடா கௌதமும் உன்னோட அசிஸ்டண்ட்டும் தனியாக சந்திச்சு என்ன பேசிக்கிட்டாங்கன்னு கண்டுபிடிக்கிற ஆர்வத்தில் காலங்காத்தால இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஆயா வாசலை பெருக்கி கோலம் போடும்போதே வந்து உட்கார்ந்துட்ட போல என்றான் அரவிந்த். உதயன் எதுவும் பேசாமல் காஃபியை உறிஞ்சி கொண்டிருந்தான். என்ன உன் கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு? டேய் புது மாப்பிள்ள, ராத்திரியெல்லாம் சரியா தூங்கலை போலையே என்று கண்ணடித்தான் அரவிந்த். அரவிந்தை முறைத்த உதயன், இப்படி ஒரு சூழ்நிலையில உனக்கு எப்படிடா காமெடியெல்லாம் பண்ண வருது என்றான். உனக்கு ஒன்று தெரியுமா, இடுக்கண் வருங்கால் நகுகன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு என்றான் அரவிந்த். அதற்குள் அங்கு வந்த சர்வர், சார் உங்களை மேனேஜர் வர சொல்றாரு என்றார். இருவரும் மேனேஜரின் அறைக்கு சென்றனர். இவர்தான் சந்துரு, சிசிடிவி இன்சார்ஜ், நீங்க இவர் கூட போங்க என்று மேனேஜர் சொல்ல அந்த முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞன் அவர்களை அவருடைய அறைக்கு அழைத்துச் சென்றார். கௌதமும் சந்திரிகாவும் ரெஸ்டாரண்டின் உள்ளே வந்த நேரத்தை சொல்ல அந்த ஃபுட்டேஜை தேடி எடுத்து அவர்களை ஜூம் செய்து அவர்கள் பேசும் ஆடியோவை துல்லியப்படுத்தி படத்தை ஓடவிட்டார். உதயும் அரவிந்தும் கண்களையும் காதுகளையும் கணினி பெட்டிக்கு அர்ப்பணித்துவிட்டு அவர்கள் பேசுவதை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் பேசுவது துல்லியமாக கேட்டது. சந்திரிகா ஃபார்முலா விஷயத்தை சொல்லி அதை கௌதம் போனிற்கு அனுப்பியது. இதை நான் ராத்திரி நேரத்தில் போய் கஷ்டப்பட்டு எடுத்தேன் என்று அவள் கூறும்போது அரவிந்த் தனது வலது கை விரல்களை மடக்கி பல்லை கடித்து கொண்டு அவளை குத்துவது போல ஸ்கிரீனின் முன் தன் கையை நீட்டினான். அவள் கௌதமிடம் பணம் பேரம் பேசியது, உங்களுடனேயே வந்து விடுகிறேன் என்று கூறுவது பார்க்க பார்க்க உதயன் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டான். நம்பிக்கை துரோகி என்று அங்கு இருந்த மேஜையை குத்தினான் அவன். பாத்தியாடா உன்னோட அசிஸ்டன்ட் செஞ்ச வேலையை, பயங்கரமான ஆளாயிருப்பா போலையே.
அவ மட்டும் இப்போ என் கையில் கிடைச்சானா அவளை கொத்து பரோட்டா கல்லில் போட்டு பீஸ் பீஸாக கொத்தி போட்டுடுவேன் என்றான் அரவிந்த். அமைதியாக வெளியில் வந்த உதயன் முன்பு அமர்ந்திருந்த அதே டேபிளில் உட்கார்ந்தான். அரவிந்த் அந்த இளைஞனிடம், இந்த ஃபுட்டேஜை என்னோட மொபைல் நம்பருக்கு அனுப்பிடுங்க என்று அவன் என்னை கொடுத்தான். அவன் பேசிவிட்டு பின்னால் திரும்பி பார்க்க உதயனை காணவில்லை. ப்ரோ, மறக்காம இப்பவே அனுப்பிடுங்க என்று அவன் கையில் இரண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை திணித்துவிட்டு இவன் எங்கே போனான் என்று வெளியே வந்தவன் உதயன் உட்கார்ந்திருந்த டேபிளுக்கு வந்தான். என்னடா இதுக்கு போய் இவ்வளோ அப்செட் ஆயிட்ட? நம்ம பிஸ்னஸில் எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்துருக்கோம், பார்த்துக்கலாம் விடுடா. உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா? அதை கேட்டா இங்கேயே நீ துள்ளி குதிச்சு டான்ஸ் ஆடிடுவ என்றான் அரவிந்த். அரவிந்த் கூறியதும் அவனை என்ன என்பது போல் பார்த்தான் உதயன். நான் உங்ககிட்ட கொடுத்திருந்த ஃபைலில் இருந்த ஃபார்முலா ஆரம்பத்தில் நம்ம போட்ட ஃபார்முலா, அதுக்கப்புறம் அதை ரெண்டு வாட்டி ரீரைட் பண்ணி ப்ராடக்டுடைய இன் இன்க்ரீடியன்ட்ஸை சேஞ்ச் பண்ணி குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியில் சேஞ்சஸ் பண்ணி கடைசியாக நம்ம அப்ரூவ் பண்ணின ஃபார்முலா ஃபைல் என்கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த சந்திரிகா கொடுத்த ஃபார்முலாவை வச்சு அந்த கௌதம் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது என்று சொல்லி சிரித்தான் அரவிந்த். இந்த ஃபார்முலாவை அந்த கௌதம் செக் பண்ணி இது சாதாரண மசாலா ஃபார்முலா தான் தெரிஞ்சதும் அவனுக்கு மரண அடி. குறுக்கு வழியில் அடுத்தவனோட அறிவை திருட நினச்சா மண்ணை கவ்வணும்னு அவன் சீக்கிரமே தெரிஞ்சுக்க போகிறான். இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்குடா. அது என்னன்னா உன்னோட அசிஸ்டண்ட் அந்த சந்திரிகாவோட முகத்திர கிழிஞ்சிருச்சு என்றான். உதயன் கண்களில் கண்ணீரோடு உட்கார்ந்திருந்தான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரியாக வழிந்து கொண்டிருந்தது. டேய், என்னடா நீயா அலற? நான் சொன்னது உன் காதுல விழுந்துச்சா இல்லையா? ஏமாந்தது நம்ம இல்லை, அந்த சந்திரிகாவும் கௌதமும் தான். நீ எதுக்குடா அலற என்று புரியாமல் கேட்டான் அரவிந்த். அரவிந்த் ஒரு கம்பெனியின் முதலாளியாக பேச உதயனோ ஒரு காதலனாக அழுது கொண்டிருந்தான். பின் தன் கண்களை துடைத்து கொண்டு போகலாம் வா என்று எழுந்தான். அவன் நடவடிக்கைகளில் இருந்த மாற்றத்தையும் அவன் அழுவதையும் பார்த்த அரவிந்தோ தன் முன்னந்தலை முடியை களைத்து விட்டு கொண்டே யோசித்தபடியே உடன் நடந்தான். உதயனின் பைக்கை ரெஸ்டாரண்ட் பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு அவனும் அரவிந்துடனேயே அவன் காரில் கிளம்பினான். எப்போதும் தொழில் விஷயங்களில் பிரச்சனைகள் வரும்போது இதை செய்யல வேண்டும், அதை செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்கும் வழிகளை பற்றி ஆராயும் உதயன் இன்று இவ்வளவு அமைதியாக உட்கார்ந்திருப்பது ஆச்சரியமாக இருந்தது அரவிந்திற்கு. அவர்கள் இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. முன் இருக்கையில் அமைதியாக அமர்ந்திருந்த தன் நண்பனை அடிக்கடி திரும்பி திரும்பி ஒரு பார்வை பார்த்தபடியே அரவிந்த் வண்டியை ஓட்டினான். சிறிது தூரம் சென்றதும் உதய், தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டீ குடிச்சிட்டு போகலாமா என்று அரவிந்த் கேட்க தலையசைத்தான் உதயன். ரோட்டோரத்தில் ஒரு சிறிய டீ கடை இருக்கவே அங்கு ஒரு மரத்தின் நிழலில் வண்டியை நிறுத்திவிட்டு நீ இரு, நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன் என்று அரவிந்த் சென்றான். அப்போது எனக்கு வேண்டாம், உனக்கு மட்டும் வாங்கிக்க என்று காருக்கு வெளியே வந்து காரின் மேல் சாய்ந்து நின்று கொண்டான் உதயன். சரி என்று ஆவி பறக்கும் டீயை கண்ணாடி டம்ளரில் வாங்கி கொண்டு உதயனை நோக்கி வந்து கொண்டிருந்தான் அரவிந்த். அதே நேரத்தில் உதயன் சந்திரிகாவின் மேல் இருந்த கோபத்தை அரவிந்தின் கார் கண்ணாடியின் மீது காட்டிக் கொண்டிருந்தான். தன் உடல் மனது இரண்டின் பலத்தையும் ஒன்று சேர்த்து காரின் கண்ணாடியை உடைத்தான். டேய் பைத்தியக்காரா, என்னடா பண்ற என்று அரவிந்த் டீ டம்ளரை ஒரு டேபிளின் மீது வைத்துவிட்டு அவசர அவசரமாக அவனை நோக்கி ஓடினான். அதற்குள் உடைந்த கண்ணாடி துண்டுகள் உதயனின் வலது கையை பதம் பார்த்திருந்தது. ரத்தம் கொட்டி கொண்டிருந்தது. ஆனால் உதயன் நின்ற பாடில்லை. ஓடிச் சென்று அவனை பிடித்து நிறுத்தினான் அரவிந்த். டேய் டேய் டேய், நீ பண்றது உனக்கே நியாயமாடா? உன் ஸ்டாஃப் பண்ணின தப்புக்கு எனக்கு தண்டனையாடா? ஏன் கார் கண்ணாடியை ஏண்டா உடைச்ச என்றான். உதயனோ கோபத்தில் விழிகள் சிவந்து ருத்ரனாய் மாறி நின்றிருந்தான். என்ன சார், ஏதாவது பிரச்சனையா என்று அங்கு இருந்தவர்கள் ஓடிவர, ஒண்ணுமில்ல, நான் பார்த்துக்கிறேன் என்று அரவிந்த் அவன் சீட்டின் மேல் இருந்த துண்டு ஒன்றை எடுத்து அதை தண்ணீரில் நனைத்து ரத்தம் வடியும் கைகளில் இறுக்கி கட்டினான். டேய் மச்சான், கூல், டேக் it ஈஸிடா என்று அவனை அமர வைத்து வண்டியை நேராக ஆஸ்பத்திரிக்கு செலுத்தினான். மருத்துவரை பார்த்து காயத்தை சுத்தம் செய்து மருந்து போட்டு கட்டு கட்டி முடித்ததும், டேய் வாடா, உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுடுறேன் என்றான் அரவிந்த். வேண்டாம் என்று தலையாட்டினான் உதயன். டேய் மச்சான், இந்த நிலைமையில நீ ஆஃபீஸுக்கு போக வேண்டாம், நீ முதல்ல வீட்டுக்கு போ என்றான். நீ போடா, நான் போய்க்கிறேன் என்றான் உதயன். நீ ஒன்றும் சரியில்லை, உன்னை நம்ப முடியாது. என்னோட கார் கண்ணாடியவே உடைச்சிட்டேன். உன் கோபத்தை வேற யார் மேலேயாவது காட்டினாலும் காட்டுவ. வா, உன்னை வீட்டில் விட்டுட்டு அப்புறமா நான் கிளம்புறேன் என்றான். இப்போ நம்ம சந்திரிகா வீட்டுக்கு போகணும் வா என்றான் உதயன். ஏண்டா திரும்பவும் கோட்டை அழிச்சு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற என்று தலையில் கை வைத்து கொண்டான் அரவிந்த். வா, அவ கிளம்பி கௌதமோட போறதுக்குள்ள நம்ம அவளை போய் பிடிக்கணும், சீக்கிரமா வா என்று உதயன் காரை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். முடியலடா சாமி என்று முணங்கிக் கொண்டே அரவிந்தும் காரை நோக்கி நடந்தான். அவ எங்கேயோ போயிட்டு போறா, அவ எங்க போனா என்ன, யார் கூட போனா நமக்கென்னடா, நம்ம போய் நம்ம பொழப்ப பார்க்கலாம் வா, அவளை தேடி நாம எதுக்கு போகணும் என்றான் அரவிந்த் காரை ஓட்டிக்கொண்டே. துரோகி, அவளை சும்மா விடமாட்டேன், அவளுக்கு என் கையால தான் சாவு, கழுத்தை நெரிச்சு அவளை கொல்ல போறேன், விடமாட்டேன் அவளை என்று உதயன் கத்த அரவிந்த் திரு திருவென விழித்தான். டேய் சாமி, தெரியாதனமா உன்கிட்ட பார்ட்னர்ஷிப் வச்சுட்டேன்டா, அதுக்கு என்னை ஜெயிலில் களி திங்க செஞ்சிருவான் போல இருக்கே என்று புலம்பிக் கொண்டே சந்திரிகாவின் வீட்டை நோக்கி காரை செலுத்தினான்.
அவள் வீட்டை அடைந்ததும் காரை நிறுத்துவதற்குள் வேக வேகமாக காரிலிருந்து இறங்கிய உதயன் உள்ளே ஓடினான். அரவிந்தும் அவன் பின்னாலேயே ஓடினான். ஏய் சந்திரிகா, கதவை தரடி என்று கதவை தட்டினான் உதயன். கால்களால் கதவை உதைத்தான். ஏற்கனவே காயம்பட்டு கட்டு போட்டிருந்த கையில் கதவை குத்தினான். அரவிந்த் அவனை பிடித்து இழுத்து கொண்டான். அவ உள்ள இல்லடா, அவ இந்நேரம் கௌதமோட சேர்ந்து பறந்துகிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். உதயன் சோர்வாக அங்கு வெளியில் இருந்த பிளாஸ்டிக் சேரில் தலையில் கை வைத்து உட்கார்ந்தான். ஃபார்முலா உண்மைன்னு நினச்சி ஏமாந்து போனது சந்திரிகாவும் கௌதமும் தான். நமக்கு ஒன்றும் லாஸ் இல்லை, நீ வா நம்ம போகலாம் என்றான் அரவிந்த். காரில் ஏறியதும், எங்கடா உன் வீட்டுக்கு தானே, கையில் கட்டோட நீ ஆஃபீஸ்க்கு போக போறியா? உன்னை வீட்லேயே ட்ராப் பண்ணிடுறேன் என்றான் அரவிந்த். வேண்டாம், என்னை ஆஃபீஸில் விட்டுடு, சாயங்காலம் என்னோட பைக்கை எடுத்துட்டு வீட்டுக்கு போய்க்கிறேன் என்றான் உதயன். உதயன் கூறியபடியே அவனை ஆஃபீஸில் விட்டுவிட்டு, காயம் ஆறுற வரைக்கும் கையை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, டேக் கேர்டா என்று சொல்லிவிட்டு அவனுடைய அலுவலகத்திற்கு கிளம்பிச் சென்றான் அரவிந்த். அலுவலக வேலைகளில் மூழ்கி போன அரவிந்திற்கு அன்று நேரம் போனதே தெரியவில்லை. உதயனும் அலுவலக நேரம் முடிந்து வீட்டிற்கு சென்றிருப்பான் என்று நினைத்திருந்த அரவிந்திற்கு இரவு பத்து மணிக்கு ரெஸ்டாரண்டிலிருந்து ஃபோன் வந்தது. மேனேஜர் அழைத்திருந்தார். சார், உங்கள் ஃப்ரெண்டு இங்கே வந்து கலாட்டா பண்ணுறாரு, அவர் நிதானம் இல்லாமல் குடிச்சிருக்காரு, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக இங்கே வர முடியுமா என்றார். ஐயோ, இவன் அங்கே எதுக்கு போனா, பைக்கை எடுக்க போயிருப்பானோ? அரவிந்த் உடனே தன் காரை எடுத்து கொண்டு பறந்தான். ரெஸ்டாரண்டில் உதயன் சந்திரிகா உட்கார்ந்திருந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தான். குடி போதையில் பேபி பேபி என்று பிதற்றிக் கொண்டிருந்தான். உள்ளே சென்ற அரவிந்த், டேய், இந்நேரத்துக்கு வீட்டுக்கு போகாம இங்கே ஏண்டா வந்து உட்கார்ந்துட்டு இருக்க என்றான். என்னோட பேபி என்னை ஏமாத்திட்டு கௌதமோட போயிட்டாடா என்றான் உதயன். என்னடா சொல்ற, உன்னோட பேபியா என்று அதிர்ச்சியில் தன் கண்களை விரித்தான் உதயன். பேபியா? அது யாருடா? அவ என் பொண்டாட்டி ஆக போறவ என்றான் உதயன். உன் பொண்டாட்டி கண்மணிடா என்றான் அரவிந்த் அதிர்ச்சி குறையாமல். என்னோட பேபி சந்திரிகா, நானும் அவளும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறோம், இன்னும் கொஞ்ச நாளில் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் என்றான் உதயன். ஐயோ, எனக்கு தலையே சுத்துது, ஒளராம சரியா சொல்லுடா என்றான் அரவிந்த். உதயன் தன் கண்களை துடைத்து கொண்டு எழுந்து நேராக உட்கார்ந்து உதயனின் கைகளை பிடித்தபடி, சந்திரிகாவும் அவனும் முதன் முதலில் பார்த்தது, காதலித்தது, இடையில் கண்மணி வந்தது, கண்மணியிடம் காதலை பற்றி சொல்லி சந்திரிகாவை சரியான நேரம் வரும்போது திருமணம் செய்து கொள்வேன் என்று கண்மணியிடம் சம்மதம் வாங்கியது, பிறகு கண்மணியை பேருக்கு திருமணம் செய்து கொண்டது என்று அத்தனையும் சொல்லி முடித்தான் உதயன். டேய், என்னடா நீ பயங்கரமான ஆளாயிருப்ப போலையே, ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி இருந்துக்கிட்டு இத்தனை வேலை செஞ்சிருக்க என்று கூறிவிட்டு அங்கு ஜக்கில் வைத்திருந்த தண்ணீரை எடுத்து மடக் மடக்கென குடித்து ஒரு பெருமூச்சுடன் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான் அரவிந்தன்.